இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலங்கை பாராளுமன்ற தேர்தல் இன்று நாடளாவிய ரீதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று தொகுதிகளாக தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பட்டிருப்பு தேர்தல் தொகுதி, கல்குடா தேர்தல் தொகுதி, அதே போன்று மட்டக்களப்பு தேர்தல் தொகுதி ஆகிய மூன்று தேர்தல் தொகுதிகளிலே வாக்கெடுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஐந்து ஆசனங்களுக்காக முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அதிகாலை ஏழு மணி தொடக்கம் சுமூகமான முறையிலே வாக்களிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எம்மால் அவதானிக்கக்கூடிய இருக்கிறது. குறிப்பாக காத்தான்குடியை பொறுத்தவரையில் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வாக்காளர்களுக்கு இருபத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டு வாக்களிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற டெலிபோன் சின்னத்தில் போட்டியிடுகின்ற முஜீப் ஜுனேட் அவர் அவருடைய வாக்களையும் பதிவு செய்தார். அதுபோன்று சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற ஃபரீத் ஜேபி அவருடைய வாக்களையும் பதிவு சேர்ந்தார். அதுபோன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்திலே போட்டியிடுகின்ற ஹிஸ்புல்லா அவர்களும் அவருடைய வாக்களை பதிவு செய்தார்.